ஹலோ ஆல், இதுதான் நம்ம கார்டனில் உள்ள முல்லைப்பூ செடி. இது சின்ன அரும்புன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைட்லலாம். இதோட சீசன் வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பாருங்கள், நிறைய பூ இருக்குது, நிறைய மொக்கும் வச்சுருக்கு. இது பூ பறிக்கவே ஆசையாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு அந்த ஒரு கொத்துலேயே அவ்வளோ பூ இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும், பறிக்கவும் ரொம்ப ஆசையாக இருக்கும். இதோட சீசன் பார்த்திங்கன்னா 9 மாதம் இருக்கும். 9 மாதம் வரைக்கும் இது டெய்லிக்கும் அதோட பூ கண்டினியூஸாக கொடுத்துட்ருக்கும். நாங்கள் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு முழத்துக்கு மேலே தான் இதுலேருந்து நாங்கள் பூ எடுப்போம். உங்கள் வீட்டு செடியும் இதே போல் பூக்கணும்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் இட்லிக்கு ஊற வைக்கிறப்ப அந்த உளுந்து அலசுகிற தண்ணி ப்ளஸ் அரிசி அலசுகிற தண்ணியை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு நார்மல் வாட்டரோட கலந்து வீக்லி ஒன்ஸோ இல்லை எப்போல்லாம் நீங்கள் அரைக்கிறீங்களோ அப்போல்லாம் அந்த தண்ணியை எடுத்து அந்த செடிக்கு ஊற்றுங்க. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் செடியும் இதே போல் பூக்கும்.